மக்களுடைய சிரமம் இவனுக்கு தெரியுதா? சிந்தனை பண்ணி பாருங்க. இவன் நாட்டுக்கு உண்டா நாட்டு நலன் விரும்பக்கூடிய பிரதமரா இவன் கிடையாது. இவனுக்கு நாட்டு நலனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுங்க. மக்கள் எல்லாம் இவ்வளவு அல்லோல கல்லோலப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். போயிட்டான், ஜப்பானுக்கு போயிட்டான். எங்கடா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஜப்பானுக்கு போறேன் டேட்டா காட்டிக்கிட்டு இருக்கிறான். மக்கள் எல்லாம் செத்து சுண்ணாம்பாகி கொண்டிருக்கின்றார்கள். ஜப்பான்ல போய் இருந்துகிட்டு இன்னைக்கு ட்விட்டர் என்ன அப்படின்னா, மக்கள் எல்லாம் 500 ரூபா நோட்டை வாங்குறதுக்கு, இந்த புதிய 500 ரூபா நோட்டை மாத்தி விட்டு புதிய 2000 ரூபா நோட்டை வாங்குறதுக்கு அப்படி ஆர்வப்பட்டு வரிசையில் நிற்கிறதெல்லாம் பார்த்து விட்டு என்னுடைய நெஞ்சம் நெகிழ்ந்து விட்டது. கொடுத்துருக்கலாம், செய்தி வருது. இன்னைக்கு செய்தி வாசிக்கிறாங்க, வெந்த புள்ள வேலை பாய்ச்சுறாங்க பாருங்க. ஏண்டா ஆர்வத்திலேயாடா போய் நாங்க நிக்கிறோம்? ஆர்வமா எங்களுக்கு நெகிழ்ச்சியா? சோத்துக்கு இல்லாம அவன் வரிசையில போய் நின்றுகிட்டு இருக்கிறான். நீ மட்டும் இங்க வந்த கடிச்சு குதறிடுவாங்க அம்புட்டு பேரும். நெகிழ்றாராம். இதை பார்த்து விட்டு இப்படி இல்லாம ஆர்வமாக மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் நெகிழுகின்றேன் என்று சொல்லி இந்த அயோக்கியன் சொல்கின்றான் என்றால் மன்மோகன் சிங்கை நல்லவனாக்கிட்டான் பாருங்க.